Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நமக்கு தேவையான மூன்றெழுத்து பணம். அந்த பணம் என்னைக்கு நம்மக்கிட்ட நிலைச்சிருக்கணும். பணம் இருந்தால் தான் வாழ்க்கையில நமக்கு நல்ல மதிப்பு மரியாதை, நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு சம்பாதிக்கிற நபர், அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அந்த சம்பாத்தியம் மூலமாக அந்த வருமானத்து மூலமாக உங்களை முன்ன கவனிச்சிக்கங்க. உங்கள் நல்ல ஒரு வருமானம், நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு 20,000 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா, அதிகப்படியாக ஒரு 10,000 கிடச்சிது அப்படின்னா அந்த 10,000 அன்னைக்கு வந்து உங்களுக்கு தேவையானதை ஒரு லேடிஸாக இருந்தால் ஒரு ட்ரெஸ்ஸோ சாரீஸோ சுடிதாரோ என்ன வேணுமோ உங்களுக்கு தேவையான பிடிச்சதை வாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை நிச்சயமாக வாங்கணும். அதுபோல் ஜென்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையானது என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கும் போது தான் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மனநிலைக்கு நம்ம வரணும் அப்படின்னா இதற்கு ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்கிறேன். இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சுருங்க, வீட்டில் எடுத்து வச்சுருங்க, அல்லது கையில் நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது together divine bring bucket count. இது வந்து நம்மளோட சேனல்லே வந்து போட்டுருவாங்க, அதை நீங்கள் பார்த்துக்குங்க, ஸ்பெல்லிங்லாம் பார்த்துங்க. அதாவது டுகெதர் பிரிங் பக்கெட் கவுண்ட். அப்போ இந்த மந்திர வார்த்தைகள், மந்திர சொல், இந்த சுவிட்ச் வேர்டை தொடர்ந்து நீங்கள் சொல்லும் பொழுது, எழுதுறவங்க வீட்டில் ஃப்ரீயாக இருக்கவங்க எழுதுங்க, சாண்டிங் பண்ணி பழகிக்குங்க. எப்பவுமே சாண்டிங்க்கு வந்து நம்மளோட ஆறா வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்கும். நம்மளோட ஆறாவில் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கக்கூடாதுன்னு தடைகளை நம்மகிட்ட தான் வச்சுருக்கோம். உன் வாழ்க்கை உன் கையில். நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற அனைத்து விஷயங்களுக்கும் நாமே பொறுப்பு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் சாண்டிங் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட சக்ராஸ் நல்லா சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும். அப்போ உங்களோட ஆறா வந்து தூய்மையாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், உங்களுக்கு வேண்டிய வளங்களை ஈர்க்கக்கூடிய தகுதியில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பிரம்மாண்ட வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி யோகி ராம் சூரத்குமார். நன்றி.